ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு siragadikka aasai சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம நேற்றே பார்த்தோம் இல்லையா, மனோஜ் சொல்கிறாரு, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, என்னடா ரெண்டு பேரும் லூசு மாதிரி உளறிட்டு இருக்கீங்க அப்படின்னு போது நம்ம முத்து கேட்குறாரு, லூசு நாங்கள் இல்லை நீ தான், உன்னை பார்லமா நல்லா ஏமாத்திட்டு இருக்கு அப்படின்றாங்க. பட் அதுக்குள்ளே ரோஹிணி எங்கே உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்ட்டு, ஆண்டி பாருங்க ஆண்டி வந்து எங்கள் மாமாவை இன்சல்ட் பண்ணுறதுக்காக இப்படி கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்காங்க, நீங்கள் வாங்க மாமா, இவங்க உங்களை தான் இப்படி தான் இன்சல்ட் பண்ணுவாங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு அவங்க எழுப்பி கிளப்பி விட பார்த்ததுமே மீனா வந்துட்டாங்க. ரோஹிணி வெயிட் பண்ணுங்க, எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சு, இதுக்கு மேலே நீங்கள் ஓவராக பெர்ஃபார்ம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்லும்போது முத்து சொல்கிறாரு, அப்பா நான் சொல்கிறது எல்லாம் உண்மைதான்ப்பா, இவர் 20 வருஷமாக கறிக்கடை வச்சிருக்காரு, இவர் பேர் ஏரியா, இவரோட ஏரியாவில் இவர் பேர் என்ன அப்படின்னா பிரவுன் மணி, அவங்கள பற்றி விசாரிக்கணும் அப்படின்னா அவங்க ஏரியாவில் கூட போய் விசாரிச்சு பாருங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து ஷாக்கில் தான் இருக்காங்க. நம்ம இவங்களுக்குலாம் விஜயாக்கெல்லாம் உண்மையே புரியல, எனக்கு எதுவுமே புரியல, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு போது நம்ம முத்து சொல்றாரு, சரி சார் அந்த உண்மையை நீங்களே சொல்லிருங்க சார் அப்படின்னு பிரவுன் மணி கிட்ட சொல்றாரு. மீனாவும் சொல்றாங்க, இத்தனை நாள் ஒரு ஃபேமிலியை ஏமாத்திட்டீங்க, இப்பவாவது கொஞ்சமாவது உண்மையை பேசுங்க. மணி வந்துட்டு அண்ணாமலை கிட்ட சாரி சொல்றாரு, சார் என்னை மன்னிச்சிருங்க, முத்து சொல்றது எல்லாமே உண்மைதான், நான் கறிக்கடை வச்சிருக்கேன், என் பேர் பிரவுன் மணி தான், நான் வந்து ரோஹிணியோட மாமாலாம் கிடையாது, அவங்க சொன்னாங்க, நான் அதனால தான் இப்படி நடித்தேன் அப்படின்றாங்க. அதாவது அவர் வந்து எனக்கு ஆக்டிங்ல விருப்பம் இருந்தது, இவங்க ஃப்ரெண்டு, அவங்க அந்த பொண்ணு இருக்கு இல்லையா, நம்மளோட ரோஹிணியோட ஃப்ரெண்டு, அந்த பொண்ணு வந்து எனக்கு தெரியும், அந்த பொண்ணு தான் உங்களுக்கு ஆக்டிங் சான்ஸ் நாங்கள் வாங்கி தரோம், இவங்க ஃபேமிலியில் போய் கொஞ்சம் ஒரே ஒரு நாள் நடிச்சிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் தொடர்ந்து நடிக்கணும் அப்படின்றக்காக நான் பண்ணேன். இது வந்து நான் பணத்துக்காக பண்ணலை, அந்த பொண்ணோட வாழ்க்கைக்காக தான் நான் பண்ணேன், பணத்தை வாங்கியெல்லாம் நான் இதெல்லாம் எதுவுமே பண்ணலை அப்படின் போது அண்ணாமலை ஷாக் ஆகிறாரு, என்ன சார் சொல்கிறீங்க நீங்கள், இதெல்லாம் நீங்கள் அப்போ மலேசியாவில் அவங்க அப்பா இருக்காங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னது எல்லாம் பொய்யா அப்படின் போது, ஆமாம் பொய் தான், ரோஹிணி என்ன சொல்ல சொன்னாலும் அதை தான் நான் சொன்னேன் அப்படின் போது, ஏங்க இதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா, உங்கள் வயசுக்கு நீங்கள் இப்படிலாம் நடந்துக்கலாமா, அந்த பொண்ணு சொல்லுச்சுன்னா நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்களா அப்படின் போது, நான் வந்து வேணும்னு பணத்துக்காக வேற எதுக்காகவும் நான் பண்ணலை, முதல்ல நடிப்புன்றதுக்காக வந்தேன், போக இந்த பொண்ணோட வாழ்க்கை சம்மந்தப்பட்டிருக்கு, அப்புறம் ரோஹிணிக்காக இதை ஒரு ஹெல்ப்பாக தான் நான் பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம மனோஜ் அப்பவும் கிறுக்க மாதிரியே முழிச்சிட்டு நின்றுட்டு, என்னப்பா இவர் இப்படி சொல்றாரு, அப்பா இந்த ஆளெல்லாம் நம்ம சும்மா விடக்கூடாதுப்பா, போலீஸ்ல பிடிச்சி கொடுக்கணும்ப்பா இந்த ஆளை அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. அப்ப நம்ம முத்து சொல்றாரு, டேய் கிறுக்கா, நீ வந்து இவங்களாவது ரெண்டாவது அக்யூஸ்ட் தான், மெயின் அக்யூஸ்ட் உன் பொண்டாட்டி தான், நம்ம இது கேஸ் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம இவருங்க தான் உன் பொண்டாட்டி தான் ஜெயிலுக்கு போவா, பரவாயில்லையா அப்படின்றாங்க. ஸோ மனோஜ் அப்படியே பார்க்குறாரு, ரோஹிணியும் ஐயோ மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்கிறாங்க. விஜயா தலையில கல் விழுந்த மாதிரி இப்படி நம்மளை ஏமாத்திட்டாளே அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ முத்து சொல்றாரு, இந்த வீட்டிலே பார்லர் அம்மா தான் புத்திசாலி, நம்மளெல்லாம் அடி முட்டாளாக்கிருச்சு, நம்ம தலையிலெல்லாம் மிளகா அரைச்சி பூ வச்சு சிண்டு முடிஞ்சு நம்மளெல்லாம் எவ்வளோ அழகா ஏமாத்திருக்கு, இது என்ன சொன்னாலும் நம்ம நம்பணும் பார்த்தீங்களா, அதுதான் நம்ம செஞ்ச தப்பு அப்படின்றாங்க.
அதுக்கப்புறம் அண்ணாமலை சொல்கிறாரு, என்னம்மா என்ன நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கிறாரு. பட் அதுக்குள்ளே ப்ரௌன் பண்ணி எஸ்கேப் ஆயிட்டாரு. லைக் இந்த ஜெயிலு அப்படிலாம் வரும்போது ஓகே இதுக்கு மேலே நம்ம இங்கே என்ன பிரச்சனை ஆயிரும் அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க, நான் செஞ்சேன், மன்னிச்சிருங்க, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டாரு. அதுக்கப்புறம் ரோஹிணிக்கிட்டையும் சொல்கிறாரு, இங்கே பாருமா, என்னைக்குனாலும் நம்ம ஒரு தப்பு பண்ணோன்னா அந்த தப்பு நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பொய் சொன்னோம் அப்படின்னா அந்த பொய்யை மறைக்க அடுத்த பொய் அடுத்த பொய்னு நம்மளை நிம்மதியாக அந்த பொய் வாழவே முடியாது. நம்ம அதுக்காக டெய்லி போராடிக்கிட்டே இருக்கணும். ஆனால் அந்த உண்மையை சொன்னோம் அப்படின்னா நம்ம நிம்மதியாக வாழலாம். இன்னைக்கு அந்த போராட்டம் முடிஞ்சிருச்சு, பொய்யோட போராட்டம் முடிஞ்சிருச்சு, நீயும் அதை புரிஞ்சுக்கோமான்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரா. அதுக்கப்புறம் அண்ணாமலை கேட்குறாரு, என்ன ரோஹிணி இது என்ன வீடா இல்லை டிராமா கம்பெனியா? எவ்வளோ நடிப்பு, எவ்வளவு பொய், எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு என்ன முட்டாள் மாதிரி தெரியுதா? எங்களெல்லாம் அவ்வளோ அழகாக ஏமாத்திட்ட மஞ்சமாக்கா, இவனுங்க என்ன சொன்னாலும் நம்பிடுவானுங்க அப்படின்னு நினச்சியா? உனக்கு என்ன பிரச்சனை? இந்த வீட்டில் ஏதாவது பண தொல்லை கொடுக்குறமா? எதுக்கு நீ இவ்வளோ பொய் சொல்லிட்டு அலையிற? நான் அன்னைக்கே உன்கிட்ட சொன்னா இல்லையா, அதாவது அந்த பொண்ணு மனோஜுக்கு கொடுத்த காசை நீ ஏமாத்தி நீ வந்து உங்கள் வீட்டிலேருந்து கொடுத்தாங்க அப்படின்னு பொய் சொல்லும் போதே நான் உன்கிட்ட சொன்னேன் இல்லை, இங்கே பாருமா இந்த குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி பொறுப்பாக இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் இப்போவும் நீ அதை கேட்காம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? உங்கள் மாமா அப்படின்னு சொல்லி ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்தேன், எங்கள் அம்மா கிட்டலாம் கூட்டிகிட்டு போய் ஊருக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் எவ்வளோ பண்ணோம். ஆனால் அப்படி இருந்து எங்களை ஏமாத்திரியே, எப்படி இதெல்லாம் உனக்கு செய்ய மனசு வந்துச்சு? எப்படி உன்னால இவ்வளவு பொய் சொல்ல முடியுது? அவ வந்து விஜயா உன்னை எவ்வளோ நம்புறா, நாங்கெல்லாம் உன்னை என்ன பொண்ணு மாதிரி, நாங்கள் எங்கள் மருமக அப்படின்னா உங்களை என்னைக்காவது நினச்சிருக்குமா? எங்கள் வீட்டு பொண்ணு மாதிரி நினச்சிதான் நாங்கள் பேசிட்டு இருக்கோம். அதுவும் விஜயாலாம் உன்னை தலையில தூக்கி வச்சு ஆடினாலே அவளை ஏமாத்துறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அண்ட் அடுத்த அவர் கேட்குறாரு அண்ணாமலை, டேய் நீ சொல்கிறா உனக்கும் இதில் ஏதாவது தெரியுமாடா, நிறைய விஷயங்களை ரெண்டு பேரும் சேர்ந்து தானே செய்வீங்க, உனக்கு தெரியுமா அப்படின் போது மனோஜ் சொல்லிட்டார், அப்பா எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, நானே இத்தனை நாள் அவள் பணம் தருவா, மலேசியாலேருந்து பணம் வரும்னு தான் நினச்சிட்டு இருக்கேன், இப்போ எனக்கே புரியல யார் இவ, நான் என்ன வாழ்க்கை வாழ்ற அப்படின்னு புரியலன்னு போது அப்படியே நம்ம ரோஹிணிக்கு பெரிய ஷாக். அதை யோசிச்சு பாருங்க, இத்தனை நாள் நீங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபா வாழ்ந்து நீ யாருன்றதே அடையாளமே இல்லை, நீயே ஒரு பொய், உன் பேர் உண்மை கிடையாதா, நாளைக்கு நீ வந்துட்டு ஒருத்தனை கூட்டிட்டு வர அவன் உண்மை கிடையாது, மாமான்ற அப்பான்ற பொய் சொல்ற, உன் கூட நான் யார் கூட வாழ்ந்தனே தெரியலன்றது எவ்வளோ பெரிய வார்த்தை. ஸோ மனோஜ் சொல்றாரு, எனக்கு இவன் என்ன பண்றானே தெரியல அப்படின்னு போது, நீ ஏமா இப்படி பண்ண, எதுக்குமா இத்தனை பொய் சொன்ன, ஏமா இதெல்லாம் பண்ண அப்படின்னு நம்ம அண்ணாமலை கேட்கிறார். ஸோ நம்மளோட ரோஹிணி சொல்ல வராங்க, அதாவது அங்கிள் அப்படின்னு சொல்ல வரதுக்குள்ள வாயை மூடி திருட்டு கழுத அப்படின்னு நம்ம விஜயா திட்டுறாங்க. ஸோ பயங்கரமாக அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க. இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்த விஜயா இப்போதான் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏண்டி நீலாம் மனுஷி அடி, எவ்வளோ பொய் சொல்ற, பொய்யோட மொத்த உருவமே நீதாண்டி, உன்னை மருமக மருமக நான் கூட்டிகிட்டு வந்த மருமக மலேசியா பொண்ணு அப்படின்னு சொல்லி நான் எல்லார்கிட்டையும் உன்னை பெருமையாக பேசிகிட்டு இருந்தேனே, என்னை செருப்பால் அடிச்சிட்டல, என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டல அப்படின் போது, அத்தை ப்ளீஸ் அத்தை இப்படி எல்லாம் சொல்லாதீங்க ஆண்டி அப்படின் போது, இப்படி தான் ஆன்ட்டி ஆன்ட்டின்னு பேசி என்னை அவமானப்படுத்திட்டு இருக்கிற, நீ எவனையோ ஒருத்தனை கூட்டிகிட்டு வருவ, உன் மாமான்னு சொல்லுவ, அவனுக்கு கூல கும்பிடலாம் போட்டு நான் எவ்வளோ வேலை செஞ்சேன், எனக்கு அதெல்லாம் யோசிச்சாலே அசிங்கமாக இருக்குது, இப்படி எங்களெல்லாம் அவமானப்படுத்திட்டல அப்படின்றாங்க. இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்லும்போது, வாயை மூடுறி, நீ எல்லாம் பேசாதடி, எங்களெல்லாம் அவமானப்படுத்துறதுக்காக தான் இதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்கியா, உன்னெல்லாம் பக்கத்தில் நம்பி படுக்க கூட முடியாது, தலையில கல்லை போட்டு கொன்னுருவேன், அந்த அளவுக்கு நீ எல்லாம் ஒரு துரோகியா இருக்க, நம்பிக்கை துரோகியா இருக்க, உன்னெல்லாம் தொட்டா கூட பாவம் அப்படின்ட்டு அடிக்கிறாங்க. அடிச்சதுக்கப்புறம் இந்த வார்த்தை சொல்றாங்க, உன்னெல்லாம் தொட்டா கூட பாவம் அப்படின்னு அடிக்கிறாங்க, தள்ளி விடுறாங்க, பலார் பலார் நாலு கொடுக்குறாங்க. உன்னை எவ்வளோ பாசமா பார்த்துக்கிட்ட மருமக மருமகன்னு இந்த மாதிரி ஒரு மருமக குடும்பத்துக்கு கிடைக்குமா அப்படின்னு எல்லா இடத்துலையும் உன்னை விட்டு கொடுக்காம பேசினேன்டி, ஆனால் இன்னைக்கு என் தலைமையிலே ஏறி ஆட ஆரம்பிச்சிட்டல அப்படின்னு போது நம்ம முத்து சொல்றாரு, ஆமா இதுதான் ஒரு மருமகளை மட்டும் தூக்கி வச்சு பண்ணீங்க, தலைக்கு மேலே தூக்கி வச்சிங்க, அதான் உங்க தலையிலே ஏறி ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அப்போ நம்ம விஜய் சொல்றாங்க, கேட்டியாடி அவன் என்ன சொன்னான்னு கேட்டியாடி, இன்னைக்கு இவன் பேசுவான், நாளைக்கு அவ பேசுவான், நாளைக்கு ஊருலகமே நீ கூட்டிட்டு வந்த மருமக தானே இப்படி உன்னை ஏமாத்திட்டான்னு என்ன பேசும், எனக்கு இந்த அசிங்கெல்லாம் தேவையா அப்படின்னு அடிச்சு விடுறாங்க, தள்ளி விடுறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் கிட்ட போய் கேட்குறாங்க, டேய் உனக்கு இது தெரியுமாடா, அவ விஷயத்துல ஏதோ சம்மந்தப்பட்டிருக்கியாடான்னு போது ஐயோ இல்லை இல்லை நான்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு அவர் சொல்லவும் இவங்க நம்ம ரோஹிணி போயிட்டு மனோஜ் அப்படின்னு பேச போறாங்க. ஸோ விஜய் கோவருது, ஏய் கொன்றுவ, என் பையன்கிட்ட நீ போனனா உன்னை கொன்றுவ, இப்படி ஒரு பொய் உடம்பு ஃபுல்லாக பொய் பேசுகிற உன்னை போய் என் பையனை கல்யாணம் பண்ணி வச்சேன் பத்தியா, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, என் பையன்கிட்டலாம் நீ பேசக்கூடாது, உன்னை என் பையன் பக்கம் கூட நீ வரக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்கள அடித்து வீட்டை விட்டு துரத்த ட்ரை பண்ணுறாங்க. அப்போ நம்மளோட அண்ணாமலை சொல்கிறாரு, விஜயா கொஞ்சம் வெயிட் பண்ணு, அந்த பொண்ணு என்னதான் சொல்லுதுன்னு கேட்க வரலாம் அப்படின் போது அவள் என்ன சொல்லுவா, இன்னும் பொய் சொல்லி தான் நம்மளை ஏமாத்திட்டு இருப்பா, அவள் கடைசி வரைக்கும் பொய் தானே சொல்லிட்டு இருந்தா, இந்த நிமிஷம் வரைக்குமே அவள் பொய் தானே சொல்லிக்கிட்டு இருக்கா, அவள் இப்பவும் அவள் பொய்யை மறைக்க வேற ஏதாவது ஒரு பொய் தான் சொல்லிட்டு இருப்பா, அவள் இதுக்கு மேலே பேசவும் கூடாது, என் வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி அடிச்சு துரத்திட்டு இருக்கிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. அதாவது இப்போ 2 நாளாக நம்ம இந்த எபிசோட அனுபவிக்கலாமா ஆராயலாமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா திடீர்னு இதெல்லாம் கனவுன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் செம்ம காண்டாயிருவோம். ஏன்னா ரோஹிணி மாட்டிட்டாங்களா, இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்துருச்சான்ற மாதிரி பயங்கர ஹாப்பியாக தான் இருக்கு. ஸோ ரோஹிணி நாளைக்கு வந்து ஒரு சின்ன ஹிண்ட் மாதிரி காமிக்கிறாங்க, லைக் நான் மனோஜை விட்டு போக மாட்டேன் அப்படின்றாங்க. ஸோ அதுக்கு விஜய் அவங்கள கழுத்தை பிடிச்சி வெளியே போனால் அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு துரத்துற மாதிரி சீக்வன்ஸ் காமிச்சாங்க. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோட்ல அதெல்லாம் உண்மையாக எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்ற நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.